திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம முருகநாயனாரோட வரலாறை பார்க்க போகிறோம். முருகநாயனார் சோழ நாடான திருப்புகலூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். அவர் நான்மறைகளை நன்கு உணர்ந்தவர். ஞான மார்க்கத்தின் வடிவான எல்லையை கண்டவர். சிவபிரானது திருவடியில் நிறைந்த அன்பினால் உருகும் மனமுடையவர். அவர் முந்தைய தெய்வ பயனால் சிவபெருமானின் விரிசடை மேல் அணிவிப்பதற்கு திருப்பள்ளி தாமம் பறித்து வந்து சாத்துவதை தம் திருத்தொண்டாக கொண்டிருந்தார். அவர் தினமும் காலையில் விடிகாலம்பர எழுந்திரிச்சுப்பார். காலையிலே குளிச்சுட்டு நந்தவனத்துக்கு போய் அங்கே சிவபெருமானுக்காக பூ பறிக்க ஆரம்பிச்சிருவார். அதில் எந்த மாதிரி பூ பறிப்பார்? கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூங்கிற நால் வகை பூவில் சிவபூஜைக்குரிய மலர்களாக பார்த்து பறித்து வெவ்வேறாக தனித்தனியாக ஒரு கூடையில் போய் வச்சுப்பார். அதை தூக்கிட்டு போய் தனியாக ஒரு இடத்துல உக்காந்துக்குவார். அதை கோவை மாலை, இண்டை மாலை, பக்தி மாலை, கொண்டை மாலை, சரமாலை, தொங்கல் மாலை முதலிய மாலைகளை அந்தந்த காலத்திற்கு ஏற்றபடி அழகாக மாலையாக கட்டி வச்சுப்பார். அந்த பூ மாலையை உரிய பூஜை காலங்களில் அவர் எடுத்துகிட்டு போய் வர்த்தமானேஸ்வரம் அப்படிங்கிற அவ்வூர் சிவன் கோவிலுக்கு போய் அங்குள்ள சிவபெருமானுக்கு பேரன்போடு சாத்துவார். நெஞ்சு உருகி உருகி பேரின்ப பாக்கள் தொடுப்பார் அப்படின்னு நிறைய பாட்டு பாடுவார். அப்புறம் திருவைந்தெழுத்தை உள்ளன்போடு இடைவிடாமல் ஓதுவார். அதான் நம்ம நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை அப்படியே அங்கே போய் கோயிலில் உட்காந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த முறையில் வந்து திருத்தொண்டு புரிந்து வந்த நம்ம முருகநாயனார் ஒரு சமயம் உமையம்மையிடம் ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு நண்பராகி பெருமை பெற்றார். அச்சுவாமிகளின் திருமண சிறப்பில் முருகனார் வந்து கலந்து கொண்டு சிவபெருமானின் திருவருளால் எம்பெருமானின் திருவடி நிழலை அடைந்தார். நம்ம ஞான சம்பந்த பெருமான் கல்யாணத்துக்காக யாகம் வளர்ப்பாங்கள்ல, அந்த யாகத்தில் ஒரு பேரின்ப ஒளி வந்துச்சு. அதுதான் நம்ம சிவபெருமான். அந்த ஒளிக்குள்ளே எல்லாரும் போய் ஐக்கியமாயிட்டாங்க. யார் யார் கல்யாணத்துக்கு வந்தாங்களோ அவங்க எல்லாம் முக்தி அடைஞ்சிட்டாங்க. எல்லாருமே அந்த ஒளிக்குள்ளார போயிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம முருகநாயனார். நம்ம முருகநாயனாரும் சிவபெருமான் அதிக சோதனை கொடுக்கவே இல்லை. ஏன்னா சிவபெருமானுக்கு பிடிச்சமான தொண்டு என்னது? அழகாக மலர் மாலை கட்டி எம்பெருமானுக்கு சாத்துவது. அப்புறம் அவரையே மனசில் நினச்சிக்கிட்டே எப்போவும் திருவைந்தெழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நல்ல அடியார்களோட நண்பராக இருக்கிறது. இதெல்லாமே சிவபெருமானுக்கு பிடிக்கும். இதெல்லாம் நம்ம முருகநாயனார் செஞ்சதுனால சிவபெருமான் வந்து அவரை கஷ்டமே படுத்தாமல் சோதனையே பண்ணாமல் அவர் அவர்கிட்ட கூப்பிட்டுக்கிட்டார். முருகநாயனார் அந்த பூவை வெறும் நார் போட்டு கட்டலை, அவரோட பக்திங்கிற ஒரு நார் வச்சு கட்டினார். அப்புறம் அழகாக பாட்டு பாடினார். அப்புறம் திருவைந்து எழுத்தை அழகாக சொன்னார். இது மட்டும்தான் செஞ்சார். சிவபெருமான் மனசு வச்சா நம்மளாலேயும் இது முடியும். முடியும்ல? சிவபெருமான் நினச்சா எல்லாம் முடியும். நாமளும் சிவ நம்மளால் முடிஞ்சப்போ கோயிலுக்கு போயிட்டு அழகாக சிவபெருமானுக்கு ஒரு மாலை தொடுத்து எடுத்துகிட்டு போய் சாத்தி அவ அவருக்கு பிடிச்ச மாதிரி திருவைந்து எழுத்தை நம்ம மனசுக்குள்ளார சொல்லி சிவபெருமானே நினச்சிட்டு இருந்தோன்னா சிவபெருமான் கண்டிப்பாக நம்மளையும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அவர் மனசில் நமக்கும் ஒரு இடம் தருவார். முருகநாயனார் எப்படி பூ பறிப்பார்? அன்னைக்கு பூக்கிற முக்கா பறிப்பார். ஏன்னா விரிஞ்சிடுச்சுன்னா நிறைய வண்டுகள் வந்து அந்த பூக்குள்ளே உட்காந்து தேன் குடிக்கும். அப்போ அந்த பூ எச்சாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிப்பார். அதனால் அவர் என்ன பண்ணுவார், அன்னன்னைக்கு பூக்கிற மாதிரி இருக்கிற அந்த முக்கு அப்படியே வெடிக்கிற பருவத்தில் இருக்கிற அந்த முக்கை பறிச்சுட்டு வந்து அவர் கட்டுவார். அவர் கட்டும்போது அது வெ வெடிச்சுக்கும். அந்த அளவுக்கு பக்குவமான பூவாக பார்த்து பறிச்சுட்டு வருவார். அதை பதமாக மாலையாக தொடுப்பார். அது எப்படி தொடுப்பார்? அதில் இருக்கிற காம்பு வந்து சிவபெருமானுக்கு குத்துமோ இல்லை உறுத்துமோ, அவருக்கு ஏதாவது இந்த மாலையினால் ஒரு இடையூறு ஏற்படுமோ அப்படியெல்லாம் யோசித்து பார்த்து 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 பக்குவமாக கட்டுவார். கட்டிட்டு அவர் கை வச்சு வச்சு பார்ப்பார், எந்த இடத்துலையாவது இந்த காம்பு குத்துதா, நம்ம சிவபெருமானுக்கு குத்துனா வலிக்குமே அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து பூ பறிச்சோமா கட்டினமா இறைவனுக்கு சாத்தனமா அதுதான் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்க மாட்டார். அழகாக பறித்து அதை வந்து அற்புதமாக கட்டி இறைவனுக்கு இதனால் எந்த ஒரு இடையூறும் நேராமல் இருக்கணுங்கிறதுக்காக தொட்டு தொட்டு பார்த்து பக்குவமாக மாலை கட்டி சாத்துவார். அதுதான் நம்ம முருகநாயனார் கட்டுற மாலையோட தனி சிறப்பு. திருச்சிற்றம்பலம். முருகநாயனார் அடியார்க்கும் அடியேன் வணக்கம்.